அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவினை ரிதாவினை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான், வயம் கூரூன வயம் கூரூன் அல்லாஹ் வல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன். அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாவும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்பவர்கள் மிக சூழ்ச்சிக்காரர் யார் என்றால் அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல இப்படி சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்வான், வ மக்கரு வ மக்கருல்லாஹ் வல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன். அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சியாளருக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் சிறந்த சூழ்ச்சியாளர் அல்லாஹ் என்று சொல்லுகிறான். சூழ்ச்சி செய்வது என்பது ஏன் வருகிறது என்றால், குரோத மனப்பான்மை என்றைக்கு வருகிறதோ, பொறாமைத்தனம் என்றைக்கு நமக்கு வருகிறதோ, அப்பொழுது இன்னொருவர் அவருக்கு சூழ்ச்சி செய்யக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, பொறாமை கொள்ளாதீர்கள். ஏன்னு சொன்னால் பொறாமை எப்படி நெருப்பு விறகை தின்று விடுகிறதோ அதுபோன்று ஈமானை தின்றுவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ பொறாமையினால் ஏற்படக்கூடிய வெளிப்பாடு தான் சூழ்ச்சி செய்கிற அந்த ஒரு மோசமான ஒரு குணம். இதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, சூழ்ச்சியும் ஒருவருக்கு கேடு நினைவிப்பதும் இரண்டும் நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இந்த வசனம் ஏன் இறங்குச்சு அப்படின்னா, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஏகத்துவத்தை எடுத்து சொன்ன பொழுது பலரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஏற்றுக்கொள்வதற்காக சாரை சாரையாக வந்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த மக்கத்து குஃபார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த ஏகத்துவ கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களே, நம்முடைய மூதாதையர்கள் கொண்ட கொள்கையை விட்டுவிடுகிறார்களே என்ற பொறாமை அதிகரித்ததின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்றுவிட வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த ஊரை விட்டு துரத்தி விட வேண்டும் என்கிற சூழலுக்கு ஒரு மோசடி கும்பல்கள் மோசடி செய்ய ஆரம்பித்தார்கள், சூழ்ச்சி செய்ய ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், நானும் சூழ்ச்சி செய்கிறேன், அவர்களின் சூழ்ச்சியை விட என் சூழ்ச்சி மிக பெரிதாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அல்லாஹ் எப்படி பாதுகாத்தா அப்படிங்கிறத நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் உத்தரவு, மக்காவிலிருந்து நீங்கள் மதீனாவுக்கு புறப்படுங்கள் என்று சொல்ல பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்களை வந்து பார்க்கிறார்கள். அலிட்டு சொன்னாங்க, அலியே, நான் மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்ல இருக்கிறேன், அல்லாஹ்வின் ஆணை வந்து விட்டது, நான் புறப்பட இருக்கிறேன், உங்களிடத்தில் ஒரு பொறுப்பை ஒப்படைக்குகிறேன். என்னவென்றால், நான் எந்த படுக்கையில் படுத்தேனோ அந்த படுக்கையில் நீங்கள் படுத்திருக்க வேண்டும், எந்த போர்வை நான் போர்த்துவேனோ அந்த போர்வை நீங்களும் போர்த்த வேண்டும். இரவெல்லாம் தூங்கிவிட்டு பகலில் இன்னாரிடத்தில் இந்த பொருட்களை ஒப்படைத்துவிட்டு நீங்கள் மதீனாவுக்கு வந்து சேருங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொறுப்பை செய்த அலியுல் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவரிடத்தில் ஒப்படைக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு எதையெல்லாம் சொன்னார்களோ அதுவெல்லாம் சரி என்று உள்வாங்கிக் கொண்டார்கள்.
நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்கா விட்டு மதீனாவுக்கு போகப் போகிறார்கள் என்கிற செய்தியும் கசிந்து மக்கத்து குஃபார்கள் இளைஞர்கள் அழைத்து இரவோடு இரவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்கிற சூழ்ச்சி செய்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரவோடு இரவாக செல்ல இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன் படுக்கையில் படுக்கச் சொன்னார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலை என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை போர்வை போத்திருக்கிற பொழுது அவர்கள் திறந்து பார்க்காமல் அப்படியே வாளெடுத்து குத்தியிருந்தால் அல்லது வெட்டியிருந்தால் அங்கே கொல்லப்படுபவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்ல, மாறா அலியுல் கர்ரமல்லாஹு அவர்கள் தான் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதை செய்த அலியுல் கர்ரமல்லாஹு அவருக்கு நன்றாக தெரியும். தெரிந்திருந்தாலும் கூட நபியின் உத்தரவு எதுவோ அதற்கு இணங்கி அந்த படுக்கையில் படுக்கிறார்கள். அந்த மக்கத்து குஃபார்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வீட்டிலே அவர் வட்டமிடுகிறார்கள். பெருமானார் படுத்திருக்கிறார்கள் என்று ஊர்ஜிதம் செய்து கொண்டு, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால், கொன்று விட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு மன நிம்மதியை தராது. எனவே போர்வை எடுத்து பார்த்து அவரை எழுப்பி அதற்கு பிறகு நாம் கொல்ல வேண்டும் என்கிற சூழ்நிலையிலே போர்வை தூக்குகிறார்கள். மிகப்பெரிய ஏமாற்றம் கிடைத்தது. என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய படுக்கையில் பெருமானார் இல்லை, மாறாக அலி அவர்கள் படுத்திருக்கிறார்கள் என்கிற மிகப்பெரிய ஏமாற்றம் அவர்களுக்கு கிடைத்தது. எழுப்பினார்கள். அலியே, முகம்மது எங்கே என்று கேட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் உறங்கிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தான் முகம்மதை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், வேண்டுமென்றால் தேடி பிடித்துக் கொள்ளுங்கள், எங்கே சென்றார் என்று எனக்கு தெரியாது என்று செய்தின அலியும் கர்ரமல்லாஹு சொன்னார்கள். இவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாகிவிட்டது. ஒரு கட்டத்தில் செய்த அலியும் கர்ரமல்லாஹு அவங்கள்ட்ட கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் அவங்களை படுக்கையில் படுக்க சொன்னாங்களே, நிம்மதியாக நீங்கள் தூங்கியிருக்க மாட்டீங்களே, ஏன்னா எதிரிகளெல்லாம் வாளோடு அவர்கள் துவம்சம் செய்வதற்காக உங்களை சுற்றி சுற்றி வந்த நேரத்தில் உறக்கம் வந்திருக்காரா என்று கேட்ட பொழுது செய்தின அலியும் கர்ரமுல்லா சொன்னாங்க, தினம்தோறும் படுக்கிற பொழுது எனக்கு உறக்கம் வருவது என்பது மிகவும் அரிது. ஏன் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அந்நௌம் கல் மௌத் என்று சொல்வார்கள். தூக்கம் என்பது சிறு மரணத்தை போல. நான் உறங்கினேன் என்று சொன்னால் எழுவேனா என மாட்டேனா என்கிற ஐயப்பாடு எனக்கு தினம்தோறும் அதிகம் உண்டு. எனவே தூக்கம் சரியாக வர மறுத்துவிடும். ஆனால் என்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் என் படுக்கையில் எனக்கு பகரமாக படுத்து உறங்கிவிட்டு காலையில் எழுந்து இன்னென்ன பொருளை இன்னாரிடத்தில் கொடுத்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்களோ அப்போது எனக்கு ஊர்ஜிதமாகிவிட்டது. இன்று இரவு எனக்கு மரணம் வராது என்பது ஊர்ஜிதமாகிவிட்டது. எனவே அன்று ஒரு நாள் தான் சரியான முறையில் நான் நிம்மதியாக தூங்கினேன் என்று சொல்லி செய்தன அலியும் கர்ரமல்லாஹு சொன்னார்கள் என்பது ஒரு வரலாறு. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், இவர்கள் இளைஞர்களெல்லாம் தேர்ந்தெடுத்து வாட்களை கொடுத்து பெருமானாரை வெட்டி வீழ்த்தினால் உங்களுக்கு அப்படி பரிசு தருகிறோம், இப்படி பரிசு தருகிறோம் என்று சொல்லி சூழ்ச்சிக்காரர்களாம் சூழ்ச்சி செய்தார்கள். அல்லாஹ் சூழ்ச்சி செஞ்சா பாருங்க, ஒரு சின்ன மேட்டரில் படுத்த இடத்துல அலிரலியல்லாஹு அவர்கள் படுக்க வைத்து விட்டு பெருமானார் தப்பிக்க வச்சா பார்த்தீங்களா? இதுதான் இறைவன் சூழ்ச்சி. எனவே அருமையான மக்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது யாரும் யாருக்கும் சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் வரக்கூடாது. அப்படி வருகிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு பொறாமை அவர்களுக்கு அவரை பற்றி இருக்கிறது என்று அர்த்தம். அந்த பொறாமை எப்பொழுது அதிகரிக்கிறதோ அப்பொழுது பிறருக்கு சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு அதிகமாக தோன்றும். நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அநியாயமான முறையில் ஒருவருக்கு சூழ்ச்சி செய்கிறோம் என்று சொன்னால் அந்த சூழ்ச்சி தனக்கே தன் குடும்பத்திற்கே அது திரும்பி வரும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வது மட்டுமல்ல, அந்த சூழ்ச்சி செய்வது என்பது நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். உலகத்தில் பார்க்கிறோம், வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, பணி ரீதியாக பொறாமைகள் அதிகரித்து அதிகரித்து இன்றைக்கு கொலைகளும் கொள்ளைகளும் நடப்பதற்கு காரணம் என்று சொன்னால் பொறாமை அதிகரிப்பதனால் சூழ்ச்சிகள் செய்கிறோம். அந்த சூழ்ச்சி சில கட்டத்தில் சொல்லுவார்கள், கத்தி எடுத்தவன் கத்தியால் கொல்லப்படுவான் என்று சொல்வார்கள். சூழ்ச்சி செய்பவன் சூழ்ச்சி செய்யப்படுவான் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உலகத்தில் வாழுகிற பொழுது எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போவதும் இல்லை. எனவே வாழுகிற காலத்தில் எல்லோரிடத்திலும் மனமகிழ்ச்சியாக வாழ்ந்து மரணிக்க வேண்டுமே தவிர, மரணித்த பிறகு இவன் செத்தது நல்லாகிவிட்டதே என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நம் வாழ்க்கை இருந்துவிடக்கூடாது என்பதை இந்த தத்துவத்தை விளங்கி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் தான் நல்லவர்கள், நாம் தான் சொர்க்கவாதிகள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சூழ்ச்சியை விட்டும், பொறாமை விட்டும், பொறாமக்காரனுடைய பொறாமைகளை விட்டும், சூழ்ச்சிக்காரன் சூழ்ச்சிகளை விட்டும் இந்த சமூகத்தையும் நம்மையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.